இரண்டு பிக்குகளின் தலைமையில் ஆக்கிரமிக்கப்படும் வடக்கு கிழக்கு காணிகள். ரணிலின் பாதுகாப்பு தொடர்பில் போலீசார் விடுத்துள்ள தகவல். மோசடியில் ஈடுபட்ட பல வெளிநாட்டு பிரஜைகள் கைது. பாகிஸ்தானிற்கு திருப்பி அனுப்பப்பட்ட ஐம்பத்தி ஆறு கைதிகள். பிக்குகளின் தலைமையில் ஆக்கிரமிக்கப்படும் வடக்கு கிழக்கு காணிகள். வடக்கு கிழக்கு ஆக்கிரமிப்புகளிற்கு இரண்டு பிக்குகள் தலைமை தாங்குவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதில் பானாமுரே திலகவன்ச தேரர் திருகோணமலை அரிசிமலை பகுதியில் இருந்து இயங்கி வருகின்றார். வடக்கு கிழக்கு பௌத்த சங்கத்தின் தலைவர் என பானாமுறை திலகவன்ச அடையாளம் காணப்படுகின்றார். கோட்டாபாய ராஜபக்ஷவின் கிழக்கு மாகாண தொல்பொருள் செயலணியின் உறுப்பினராகவும் பானாமுறை திலகவன்ச பணியாற்றியிருந்தார். இந்த தேரருக்கு அமைச்சரவை பாதுகாப்பும் வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஆயுதங்களையும் கையாண்டு வந்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அம்பாந்தோட்டையில் திருகோணமலையில் குடியேறிய பானாமுறை திலகவன்ச தேரர் ஆயிரக்கணக்கான காணிகளை அபகரித்து உள்ளார் எனவும் பல நூறு பௌத்த மத கட்டமைப்புகளை திருகோணமலை எங்கும் நிறுவி இருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புனித பூமி திட்டத்தின் கீழ் பல நூறு ஏக்கர் விவசாய காணிகளை ஆக்கிரமித்து விவசாயம் செய்கின்றார். இது போதாதென்று தனியார் நிலங்களை ஆக்கிரமித்தும் சிங்கள மக்களுக்கு குடியேற்றங்களை ஏற்பாடு செய்து வருகின்றார். மறுபுறம் வடக்கில் குருந்தூர்மலை, வெடுக்குநாரிமலை, வவுனியா சிங்கள குடியேற்றம் உட்பட ஆக்கிரமிப்புகளிற்கு கல்கமுவ சாந்தபோதி தேரர் தலைமை தாங்குகின்றார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டளவில் வன்னியில் குடியேறிய கல்கமுவ சாந்தபோதி தேரர் வடக்கு எங்களின் உரித்து என்ற சமூக தள பக்கங்களை இயக்கி வருகின்றார். வவுனியா வடக்கு ஆக்கிரமிப்புகளை முல்லைத்தீவு மாவட்ட கரைதுறை பற்று சிங்கள குடியேற்றங்கள் வரை விரிவாக்கும் நோக்கில் இவர் இயங்கி வருகின்றார். அதாவது தமிழ் சமூகத்தின் நில தொடர்ச்சியை சிதைத்து வவுனியாவில் கொக்லாய் முகத்துவாரம் வரையில் தனியான நிர்வாக அலகு கொண்ட சிங்கள குடியேற்றத்தை உருவாக்க முயன்று வருகின்றார். தண்ணி முறிப்பு குமுளமுனை கிராமத்தைச் சேர்ந்த தமிழ் மக்களிற்கு சொந்தமான பல வயல் காணிகளில் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என இவர் தடுத்து வருகின்றார். உண்மையில் வடக்கு கிழக்கின் பல தமிழ் பகுதிகளில் குடியேற்றப்பட்டு ஆக்கிரமிப்புகளுக்கு துணை போகும் பல டசன் பிக்குகளிற்கு இவர்கள்தான் தலைமை தாங்குகின்றார்கள். பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வரும் இவர்கள் இருவர் மீதான பல்வேறு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குறைந்தபட்ச சட்ட நடவடிக்கை கூட எடுக்கப்படவில்லை. இப்போது ஆட்சி மாறிவிட்டது. புதிய ஆட்சியாளர்கள் எல்லோரும் சமமாக நடத்தப்படுவதாக சொல்கின்றார்கள். ஆனால் நேற்று புல்மோட்டை தமிழ் மக்களின் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து பானாமுறை திலகவன்ச தேரர் தரப்பினர் மிக மோசமாக தமிழ் விவசாயிகளை அச்சுறுத்தியிருந்தார். இந்த நிமிடம் வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இலங்கை ஜனநாயக அரசியலின் அடிப்படையாக சிங்கள பௌத்த தேசியவாதம் இருக்கின்றது. சிங்கள பௌத்த அரசியலின் அடிப்படை கருத்தியலை கேள்விக்குட்படுத்த இங்கு வழியில்லை என்பதால் ஆட்சிகள் மாறுகின்ற போதும் அத்துமீறல்கள் வாக்குறுதிகளை மீறி தடையின்றி தொடங்குகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரணிலின் பாதுகாப்பு தொடர்பில் போலீசார் விடுத்துள்ள தகவல். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளதாக வெளியான செய்திகளில் உண்மை இல்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டுள்ள போலீஸ் விசேட அதிரடிப்படையின் ஐம்பது அதிகாரிகள் உட்பட பாதுகாப்பு தரப்பினர் தொடர்ந்தும் இணைந்து செயற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவல் தொடர்பில் வினவிய போதே போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவா இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரிகளின் எண்ணிக்கை விரைவில் வரையறுக்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சமகால ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் பாதுகாப்பு பிரிவிற்கு தேவையான அதிகாரிகளின் எண்ணிக்கை தீர்மானிக்கப்பட்டுள்ளதென அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேவையற்ற அதிகாரிகள் வெளியேற்றும் நடவடிக்கையும் இடம்பெற்றுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். பண மோசடியில் ஈடுபட்ட பல வெளிநாட்டு பிரஜைகள் கைது. இணையத்தில் திட்டமிட்டு பண மோசடியில் ஈடுபட்ட பல வெளிநாட்டு பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கம்பகா ஹங்வெல வீதியில் அமைந்துள்ள ஹோட்டல் மற்றும் ஹங்வெல அவிசாவளை வீதியில் அமைந்துள்ள தனியார் நிறுவனம் ஒன்றை சுற்றி வளைத்த போதே இந்த வெளிநாட்டு பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த குழு சமூக வலைதளங்கள் மற்றும் தொலைபேசி அழைப்புகள் ஊடாக நிதி மோசடியில் ஈடுபட்டதாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் இருபத்தி ஒன்பது சீன ஆண்கள், ஒரு சீன பெண், ஒரு இந்திய ஆண் மற்றும் மூன்று பெண்கள், இரண்டு தாய்லாந்து ஆண்கள் மற்றும் நான்கு பெண்கள் அடங்கியுள்ளனர். நிதி மோசடிக்கு பயன்படுத்தப்பட்ட நானூற்றி தொன்னூற்றி ஒன்பது கையடக்க தொலைபேசிகள், இருபத்தி நான்கு மணிக்கடனிகள் மற்றும் இருபத்தி ஒன்பது டெஸ்க்டாப்கள் விசாரணை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டன. சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணையில் investment scam, pig butchering scam போன்றவற்றின் ஊடாக நிதி மோசடிகளில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சந்தேக நபர்கள் சைனா, இந்தோனேஷியா, தாய்லாந்து மற்றும் கிழக்காசிய நாடுகளைச் சேர்ந்தவர்களையும் தெற்காசிய நாடுகளைச் சேர்ந்த வைப்பாளர்களையும் வலையில் சிக்க வைத்துள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச போலீஸ் மற்றும் யூரோபோல் ஆதரவுடன் குற்ற புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானிற்கு திருப்பி அனுப்பப்பட்ட ஐம்பத்தி ஆறு கைதிகள். கைதிகள் பரிமாற்ற சட்டத்தின் கீழ் இந்த நாட்டில் சிறையில் இருந்த ஐம்பத்தி ஆறு பாகிஸ்தான் கைதிகள் பாகிஸ்தானிற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் குற்றச்சாட்டில் தண்டனை விதிக்கப்பட்ட பாகிஸ்தான் கைதிகள் குழு ஒன்று பாகிஸ்தானிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி பாகிஸ்தானிற்கு சொந்தமான விசேட நிறுவனம் ஒன்றில் பாகிஸ்தானைச் சேர்ந்த ஐந்து பெண்களும் ஐம்பத்தி ஒரு ஆண்களும் நேற்று அந்நாட்டிற்கு சென்றுள்ளனர். சிறைச்சாலை திணைக்கள வரலாற்றில் அதிகளவான கைதிகள் பரிமாற்றம் செய்யப்பட்டமை இதுவே முதல் தடவை என சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் ஆணையாளர் காமினி பி திசநாயக்க தெரிவித்துள்ளார். நீதி அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு, இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை மற்றும் பாகிஸ்தான் தூதரகம் ஆகியவற்றின் தலையீட்டுடன் இந்த கைதிகள் பரிமாற்றம் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கைதிகளுக்கு வழங்கப்படும் சிறை தண்டனை அவர்களின் சொந்த நாட்டில் உள்ள சிறைகளில் வழங்கப்பட உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.